ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு தன்னுடைய வாழ்க்கையில் எவ்வாறு திருப்தியை கொண்டவராக வாழ்ந்தார். அல்லாஹ் தனக்கு கொடுத்திருந்த அந்த ரிஸ்கை கொண்டு குறைவாக இருந்தாலும் சரி, அதனை கொண்டு திருப்தி அடைந்தவராக, அல்லாஹ்வே போதுமானவன், இந்த உலக வாழ்க்கை என்பது அற்பமான வாழ்க்கை என்று திருப்தி அடைந்தவராக வாழ்ந்து வந்தார். அதற்கு உதாரணமாக நாங்கள் பார்க்கலாம், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், ஸஹீஹ் புகாரிலே முஸ்லிமிலே வரக்கூடிய ஹதீஸ். அதிலே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள், தன்னுடைய சகோதரியின் மகனுக்கு உர்வா என்ற நபருக்கு நாங்கள் 3 ஹிலால்கள் பிறைகள் 2 மாதத்திலே செல்லும், அந்த 2 மாதத்திலே 3 பிறைகளிலே எங்களுடைய வீட்டில் உணவு சமைக்கப்பட மாட்டாது. நாங்கள் 2 மாதங்களில் 3 ஹிலால்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வீட்டில் தீயறியாமல், அதாவது உணவு சமைக்கப்படாமல் நாங்கள் இருந்தோம். அப்பொழுது உர்வா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்கிறார்கள், அப்படி என்றால் நீங்கள் எப்படி வாழ்ந்தீர்கள், எதனை உணவாக கொண்டீர்கள் என்று கேட்கும்போது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கொடுத்த பதில் இது. இந்த ஹதீஸ் பிரபல்யமான ஹதீஸ், பிரபல்யமான சம்பவம். அவர் கூறுகிறார்கள், 2 கருப்புகள், பேரிச்சம்பழமும் மற்றும் தண்ணீர் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள். எனவே சகோதரர்களே, இந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருப்தி அடைந்தவராக இந்த உலகத்தில் வாழ்ந்து வந்தார்கள். அந்த அளவுக்கு தன்னுடைய மனைவி மக்கள்களுக்கு தர்பியா கொடுத்தார்கள், திருப்தி அடைந்தவர்களாக வாழ்வதற்கு. ஆனால் இன்றைய தினம் நாங்கள் பார்த்தால் எத்தனையோ குடும்பங்களில் திருப்தி என்ற பண்பு இல்லாமல் இருப்பதன் காரணத்தினால் அவர்களுடைய தீனிலிருந்து, நல்ல வாழ்க்கையிலிருந்து அவர்கள் வெகு தூரம் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். காரணம், திருப்தி என்ற பண்பு அவர்களுடைய உள்ளங்களிலே வரவில்லை. திருப்தி இல்லாமல் மறு உலக வாழ்க்கைக்கு எங்களுடைய உலக வாழ்க்கையை தொடர்ந்து செலுத்துவது மிகவும் கஷ்டமான ஒரு அம்சமாக இருக்கும். எனவே தொடர்ந்தும் அல்லாஹ்வின் பால், அல்லாஹ்வுடைய திருப்தியை, பொருத்தத்தை நாடி, அல்லாஹ்வுடைய ஆகிரத்தை, சொர்க்கத்தை நாடி நாங்கள் வாழ வேண்டும் என்றால் எங்களுடைய உள்ளங்களிலே திருப்தி என்ற பண்பு வர வேண்டும். சகோதரர்களே, திருப்தி இல்லாமல் வாழும் போது எங்களுடைய வாழ்க்கைகளே குழப்பங்கள் வரும், எங்களுடைய வாழ்க்கைகளிலே முசீபத்துகள் வரும், பிரச்சனைகள் எழும்பும். காரணம், எங்களுடைய உள்ளங்களிலே திருப்தி என்ற பண்பு இல்லை. சுப்ஹானல்லாஹ்.